அன்பு சொந்தங்களே, நம்மளோட சேனலை பார்க்குற அனைத்து அன்பு உள்ளங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் இருபத்தி எட்டு. அங்கிருந்து ஒரு வழி காட்டுக்குள் சென்றதும் அதிர்ந்து நின்றான். அங்கே அவளின் ஈர உடைகள் மட்டுமே கிடந்தது. நிமிடத்தில் நல்லுவின் மகள் செய்த சதி புரிந்துவிட தன் தோளில் கிடந்த துணிகளை வீசி எறிந்துவிட்டு பாறைகளை தாவி ஓடினான். ஏமாற்றி விட்டாள். முகம் ரத்தத்தை சேகரித்து கதர்த்தது. ஒரு மிருகத்தின் வெறியோடு கல்பாறை காடு மேடுகளை தாவி தாவி ஓடியவள் அவன் கண்களுக்கு தெரிந்துவிட்டாள். நில்லடி, ஏய் ஓடாத என்ற கத்தலுடன் துரத்தி பிடிக்க முயன்றான். அவளோ இடியில் இருந்து புறப்பட்ட மின்னலாய் நாண் விட்டு கிளம்பிய அம்பென சீறிக்கொண்டு பாய்ந்து ஓடினாள். இருவரும் நெருங்குவதும் மீண்டும் இடைவெளி விலகுவதுமாக காட்டில் எங்கெங்கோ ஓடினார்கள். அவளின் தீரம் கண்டு அசந்து போனான் சுகன். ஒரு கட்டத்தில் அவனது ஆத்திரம் எல்லை மீற ஓடும்போதே கீழே கிடந்த மரக்கிளையின் ஒரு துண்டை கையில் எடுத்தான். முன்னால் ஓடிக்கொண்டிருந்தவளை நோக்கி குறிபார்த்து கட்டையை வீசி எறிந்தான். கட்டை குறி தப்பாமல் தேவியின் பிடரியில் சென்று நச்சென்று அடித்தது. ஆ என்ற அலறலுடன் அப்படியே பின்புறமாக கவிழ்ந்து விழுந்தாள். மீண்டும் எழுவதற்குள் ஓடிச் சென்று அமுக்கி பிடித்தான். புரட்டி தள்ளி மல்லாத்தி அவள் வயிற்றில் அம அமர்ந்தவன் நம்ப வச்சு கழுத்தறுத்திட்டியேடி என்று கத்தியபடி தனது பலம் மொத்தமும் திரட்டி ஓங்கி ஒரு அறை விட்டான். ஏற்கனவே பிடரியில் பட்ட அடியும் இவனது அறையும் சேர்ந்து உடனடியாக மயக்கத்திற்கு போனாள் தேவி. மயங்கியவளை தூக்கி தன் தோள் மீது போட்டுக்கொண்டு தனது இருப்பிடத்தை நோக்கி நடந்தான். அவனது ஆத்திரம் கட்டுக்குள் வராமல் கொந்தளித்தது. பாவம் உடல் உபாதையில் இருக்கிறாள் என்று பரிதாபப்பட்டது எவ்வளவு பெரிய தவறு என்று புரிந்தது. நெடுதூரம் நடந்து குகையை அடைந்து உள்ளுக்குள் சென்று அவளை உதறினான். கீழே விழுந்த வேகத்தில் மயக்கம் லேசாக தெளிய அவளை எழவிடாமல் அடக்கி பிடித்து முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு சங்கிலிகளை இறுக்கி பிணைந்தான். சரியாக மயக்கம் தெளியாமல் கிடந்தவளை அப்படியே விட்டுவிட்டு வெளியே வந்து அடுப்பை மூட்டி உணவுக்காக உலை வைத்தான். எழுந்து சென்று ஒரு குவளையில் நீர் எடுத்து வந்து நின்றவாறே அவளின் முகத்தில் விசிறி அடித்தான். மெல்ல மயக்கம் தெளிந்து கண் விழித்தாள். மாட்டிக் கொண்டோம் என்று தெளிவானதும் அவளுக்கும் ஆத்திரம் அதிகமானது. நீ எப்படி கட்டி வச்சாலும் நான் தப்பிச்சு போவேண்டா என்றாள் அடங்காத குதிரையாக. அனலை கக்கும் விழிகளோடு திரும்பி அவளை பார்த்தான். தப்பிச்சு போப்பியா? ம் சரி போ என்றபடி வெளியே சென்றான். மீண்டும் அவன் உள்ளே வந்தபோது இரு கைகளிலும் எரியும் கட்டைகள். அவன் கண்களைப் போலவே சுளிப்புடன். ஒரு பொண்ணோட கஷ்டம் புரிஞ்சு இரக்கம் காட்டினதுக்கு எனக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்துட்டடி. நீ நடத்தின பாடத்துக்கு நான் பதில் தர வேண்டாம் என்றபடி புருவம் உயர்த்தியவன் ஒரு குரூர பார்வையுடன் அவளது இரு கால்களில் பாதங்களில் எரியும் கட்டைகளை வைத்து அவளின் மலர் பாதத்தின் நடுவே நெருப்பால் பொசுக்கிவிட்டான். அவள் ஆ என்ற அலறலுடன் கத்தி துடித்து கால்களை உதறியவுடன் தான் எழுந்தான். பொசுங்கிய பாதங்களில் இன்னும் புகை விழுந்தது. இனி ஓடணும்னு நினைப்பே வரக்கூடாது என்று எச்சரித்தவனுக்கு தெரியாது அவள் அடிபட்ட வேங்கை என்று. இளமை வென்று தவ புதல்வியாய் வாழ்ந்து பொறுமையின் சிகரமாய் அட்சய பாத்திரம் பெற்ற காவியத் தலைவியான மணிமேகலையின் வழிவராது தங்களை எதிர்ப்பதை இறையென்ற போதும் எதிர்த்து நிற்பதே தமிழ் வீரப் பெண்ணென்று உரைத்த தமிழச்சி மண்டோதரி வழிவந்தவளோ இந்தத் தேவி? தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. காட்டுக்குள் இருக்கும் ஐந்தறிவு கொண்ட மிருகங்களை விட இந்த ஆறறிவு கொண்ட இரு ஜீவன்களும் பயங்கரமாகத் தெரிந்தன. தன்னை ஏமாற்றிவிட்ட ஆத்திரத்தில் அவள் காலில் சுட்டுவிட்டான். நடந்த சம்பவத்தின் கொதிப்பு அடங்காமல் இன்னும் உறுமியபடி உலாவிக் கொண்டிருந்தான். அவளிடமிருந்து சுடும்போது கேட்ட ஐயோ என்ற சப்தத்தைத் தவிர அடுத்து வேறு எதுவும் கேட்கவில்லை. கீழுதட்டைக் கடித்துக் கொண்டிருந்தவள் கால்களை அசைக்காமல் அப்படியே கிடந்தாள். தேவியின் வார்த்தைகள் கொடுத்த காயத்துக்கு இதுதான் பதிலா என்று விவாதத்தை ஒதுக்கிவிட்டு மனம் வெகு சீக்கிரமாக கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. பெண்ணை காயப்படுத்தும் எண்ணம் எப்போதும் இருந்ததில்லை. இன்று தன் கையாலேயே ஒரு பெண்ணை சுடும் அவலம் நிகழ்ந்துவிட்டதை நினைத்து வேதனைப்பட்டாலும் குற்ற உணர்வில் குறுகுறுக்கவில்லை. திரும்பிப் பார்த்தான். வலியை அடக்கிக் கொண்டு வைராக்கியமாக படுத்திருந்தாள். சுட்டுவிட்ட கால்களை பார்த்தான். இரு பாதங்களின் நடுமத்தியில் இரண்டு அங்குல சுற்றளவில் பொசுங்கியிருந்தது. முகத்தை திருப்பிக் கொண்டான். கத்தியை எடுத்துக்கொண்டு காட்டுக்குள் புளிய மரத்தை தேடி அதன் மேல் பட்டைகளை செதுக்கி எடுத்தான். சட்டையை கழட்டி விரித்து அதில் அள்ளி மூட்டையாக கட்டிக்கொண்டு மீண்டும் குகைக்கு வந்தான். பனி ஈரம் படாத இடத்தில் புளியம்பட்டைகளை கொட்டிவிட்டு அதிலிருந்து சிறிது மட்டும் எடுத்துக்கொண்டு வந்து அடுப்பை மூட்டி அதில் போட்டு சுட்டான். கரியாகி போன பட்டைகளை பாறையில் வைத்து தூள் செய்து அந்த தூளில் தேங்காய் எண்ணெய் சிறிது விட்டு குழைத்தான். குகைக்குள் இன்னும் சுருண்டு கொண்டு படுத்திருந்தவள் காலருகே வந்து மண்டியிட்டு அமர்ந்து கையிலிருந்த மருந்தை அவளின் கால்களில் விரல் படாத வண்ணம் தடவினான். அதை உணர்ந்தவள் கால்களை உதறி தொடாதடா ராஸ்கல் என்று கத்தினாள். சட்டை செய்யவில்லை சுகன். மருந்தை போட்டுவிட்டுதான் எழுந்தான். எடுத்து வந்திருந்த நூடுல்ஸ் பாக்கெட்டை அவசரமாக சமைத்து ஒரு இலையில் வைத்து அவளிடம் வந்தான். இதை சாப்பிடு, வயித்துல உணவிருந்தால் வலியை தாங்கும் சக்தி வரும் என்று மெல்லிய குரலில் கூறியவனை பார்த்து தீயென விழித்தாள். ஆனாலும் உணவு வேண்டும் என்று தோன்ற மெல்ல எழுந்து அமர்ந்து சாப்பிட்டாள். சற்று நேரம் முழங்கால்களை கட்டி கொண்டு பாறையில் அமர்ந்திருந்தவன் ஒரு நீண்ட பெருமூச்சுடன் தனது மொபைலை எடுத்துக்கொண்டு பெரிய பாறையின் மீதேறி நின்றான். தேன்மொழிக்கு கால் செய்தான். அவள் எடுத்ததும் பார்சல் வந்துடுச்சா தேனு, ஏதாவது தகவல் கிடைச்சதா என்று கேட்டான். ம் கிடைச்சிடுச்சு சுகன். காலையில கிடைச்சது போலிருக்கு. மதியம் வரை நல்லா அசந்து போய் உட்கார்ந்திருக்கிறா போலிருக்கு. அதுக்கப்புறமாக கார்ல விருதுநகர் போனதா தகவல். அநேகமா அவங்க சொந்தக்காரன் அந்த போலீஸ்காரனை பார்க்க போயிருப்பாருன்னு ஜான்சியோட அம்மா சொன்னாங்களாம் என்று அவசர அவசரமாக கூறினாள். ஜான்சியோட அம்மாவா? அவங்க எப்படி இதுல லிங்க் ஆனாங்க? குழப்பமாக கேட்டான். தேவியை கடத்தினது நாமதான்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா நமக்கு இனி அவங்களும் சப்போர்ட்டு தான் என்றவள் சுகன் அஞ்சு நிமிஷம் கழிச்சு கால் பண்றியா? அம்மா உன் கூட பேசணும்னு சொன்னாங்க. நான் இதோ வீட்டுக்கு போயிறேன் என்றாள். அம்மாவா? என்ன திடீர்னு? மீண்டும் குழப்பம். ம் நானே சொல்ல நினைச்சேன். ஆனா இதை அம்மா சொன்னாதான் நல்லா இருக்கும். நீ கட் பண்ணு என்றவள் அவளையே இணைப்பை துண்டித்தாள். என்ன விஷயம் என்று புரியவில்லை. யாருக்கும் எதுவும் ஆகியிருக்கக் கூடாது முருகா என்று பிரார்த்தனையுடன் கீழே இறங்கி வந்து குகைக்குள் எட்டிப் பார்த்தான். கண்மூடி படுத்திருந்தாள். கம்பளியை எடுத்து மூடியவன் கால் புண்ணில் கம்பளி படாதவாறு ஒரு மெல்லிய துணியால் சுற்றிவிட்டு பிறகு கம்பளியால் மூடினான். சரியாக ஐந்து நிமிடம் கழித்து மீண்டும் பாறையின் மீதேறி போனை ஆன் செய்து தேன்மொழிக்கு கால் செய்ய, இரு சுகன் அம்மாகிட்ட கொடுக்கறேன் என்று விட்டு வள்ளியிடம் கொடுத்து சுகன்யாமா சுகன்மா என்றாள். எப்படிம்மா இருக்க என்றவளின் கண்கள் கழிவிரக்கத்தில் கசிந்தது. வள்ளியிடமிருந்து பதிலில்லை. மெல்லிய கேவலாக ஆரம்பித்து பெரிய அழுகையாக வெடிக்க ஐயா ராசு என்று அழுதாள். அந்த அழுகை கொடுத்த பயத்தில் அம்மா என்னம்மா ஆச்சு, குணா எங்கே, நல்லா இருக்கான் தானே, விஷயத்தை சொல்லுமா என்றான் கலவரமாக. சில நிமிட கண்ணீருக்கு பிறகு சாமி நம்ம சேது வந்துட்டான்யா, என் புள்ள என்கிட்டயே வந்துட்டான் என்றவளின் குரலில் இருந்த சந்தோஷம் பயத்தை போக்கினாலும் பதட்டத்தை தணிக்கவில்லை. சேது எப்படி திரும்பவும் வந்துவிட்டான் என்றால் புரியவில்லை சுகனுக்கு. அம்மா அம்மா முழுசா சொல்லுமா என்றான் பதட்டமாக. கண்ணு நம்ம ஜான்சிக்கு புள்ளை உண்டாயிருக்குப்பா என்றவளின் குரல் சந்தோஷத்தில் உடைந்து போனது. சுகனுக்கு பேச்சே வரவில்லை. ஏதோ அதிசயம் நிகழ்ந்தது போல் அயர்ந்து போய் கண்களை விரித்தான். அம்மா இது நிஜமா என்றவளின் குரல் தடுமாறியது. ஆமாயா என்றவள் மேற்கொண்டு பேச முடியாமல் மொபைலை தேன்மொழியிடம் கொடுத்தாள். அவள் அனைத்து விவரங்களையும் சுருக்கமாக சுகனிடம் சொல்லிவிட்டு பாவம் சுகன் ராவோடு ராவா தப்பிச்சு வந்துடுச்சு என்று கூறி முடிக்கவும் சுகனிடம் பதில் பேச வார்த்தைகள் இல்லை. சேதுவின் குழந்தையா? இதயம் வேகமாக துடிக்க கண்கள் கசிந்தது. சுகனின் அழுகுரல் கேட்டு அழாத சுகன், கடவுள் நமக்காக இறங்கி வந்திருக்கார். இன்னும் எட்டு மாசத்துல உன் நண்பன் உன் கையிலேயே தவழப் போறான் என்றாள் ஆறுதலாக. ஆமாம் என்பது போல் தலை அசைத்தவனின் கண்களில் இப்போது ஆயிரம் கனவுகள். ஜான்சியை பத்திரமா பார்த்துக்க தேனு என்றான். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.